மாறே பார்த்து போட்டு விடு.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறியம்மா நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 12 வண்டிகள்.
போட்டு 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 ரைட்டா ஓட்டு.
லட்சுமணா, ஏ லட்சு கல்லணா, மகா தேவான் முதல் பரிசு பெறுவதற்கு மகா தேவான்.
அப்படியே லெஃப்ட் அப்படியே லெஃப்ட் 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 லெஃப்ட்.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள்.
ஓய் ஓட்டுப்பா, லெஃப்ட் போப்பா. என்ன நீ அங்கே வடிக்க பார்க்காத. ஓடு ஒண்ணு ஓடு.
முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா, கௌசிக் ராஜா.
விடு விடு. மெதா மெதா
இரண்டாவதாக புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா 18வது சேர்ந்த நிகழ்வு. மூன்றாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனம்பலம் அதிகாரி வேங்கேஸ்வரர் நினைவாக அசுவினன் சேர்வாய்.
மெதா மெதா மெதா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி இருளப்பசாமியின் மகாராஜா மாங்குளத்தை சேர்ந்த பாரதி ராஜா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கொண்டோட்டி மருந்து வாங்கிய வல்லாள தேவர் கொத்தவுடைய சேர்ந்த கபிலனுடைய மாடா.
ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா கடுமையான போராட்டம்
போட்டு லைட்டாக போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி
மாடை பார்க்கவே இல்லை நீ. நான் அதான் சொல்கிறேன், நீ எங்கே அங்கே வடிக்க வந்துட்டு வர மைக் வண்டியா.
புதுப்பட்டி கிராமத்தாரெல்லாம் இணைந்து நடத்தப்படுகின்ற
மெதா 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 மெதா
சோனைமுத்து தேர்வை நினைவாக கௌசிக் ராஜா அவர்கள் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி உருளப்பசாமி துணை மகாராஜா மாங்குளம் குலசேகரன் நினைவாக பாரதி ராஜா.
மெதா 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 மெதா.
மூன்றாவதாக முத்துரோட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் கொட்டமுடியை சேர்ந்த கபிலா. புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா? கடுமையான போராட்டத்து பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு கல்லுப்பட்டி மகாராஜா மாங்குளம் குணசேகரன் நினைவாக பாரதி ராஜா. மூன்றாவதாக பொன்னேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் கொத்தவடியை சேர்ந்த கபிலார். நான்காவதாக வேங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனம்பலம் அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக அசினிதன் சேர்வாய். ஐந்தாவதாக SP Pattanam SMS Umar Natarasan ஓட்ட ராமையா கோனார் நினைவாக முருகான். ஆறாவதாக புதுப்பட்டி காவல்துறை ராஜா 18ஆம் சேர்ந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டி. வேன் போட்டு வேன் போட்டுன வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக. இரண்டாவதாக கல்லுப்பட்டி இருளப்பசாமி துணை. மூன்றாவதாக இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனம்பரம். நான்காவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர். ஐந்தாவதாக SP Pattanam SMS Umar Nattarasan கோட்டாய். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா கணக்கம்பட்டி செருத்தூர் துணை மருதப்பசாமி துணையா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள்.
ஹலோ
முதல் பரிசு பெறுவதற்கு மகா தேவன் மகா தேவன்.
மச்சான், பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் மச்சான்.
இரண்டாவதாக சிங்க மாணிக்கமா பசுபதியா கொட்டவடி குமாரா 18ஆம் மணியா அருணா புதுப்பட்டி அருணா லெப்ட் இன்பா.
பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சிவாங்கிட்ட
கடுமையான போராட்டம்.
இல்லையே, என்ன காலையில் பிடிச்சி விட்டானே.
அண்ணே மேம் அப்படியே போட்டா வாங்க.
ஏன் என்னாச்சு?
தண்ணி இனி யாரும் விட்டு போடாதீ, 1000 ரூபாய் பயணம். ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகரம் தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா.
சரி சரி, மயிலூர் போய்க்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறது வேறு வழியில்.
வேன் மெதுவானே, வேன் மெதுவா கொடி அங்கே இருக்கு, மெதுவா அவசரப்படாதீங்க, மெதுவா போவோம்னே பழனி மெதுவா போவான்.
ஆமாம். ஆ ஆ சரி, ஓகே. அப்படி இல்லைண்ணா அந்த நம்ம சரவணா டெக்ஸ்டைல்ஸ் இருக்குல்ல,
முதல் பரிசு பெறுவதற்கு நினைவாக கௌசிக் ராஜா.
டெக்ஸ்டைல் கல்லம்பட்டி அண்ணன் கடை அண்ணன் இது பிஸ்னஸ் ஸ்டுடியோ அங்கே கொடுக்க சொல்லுங்கள், அங்கே கொடுக்க சொல்லுங்கள், வாங்கிடுவோம்.
பெறுவதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலமா கல்லுப்பட்டியா அதிகாரி வேங்கை சேர்வையா?
ஆ ஆ சரி சரி சரி.
கடுமையான போராட்டம்.
ஆ சரி சரி.
ஆமா,
மெதுவா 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 மெதுவா. ம் மெதுவா மெதுவானே மெதுவானே.
ஒன்றல்ல இரண்டல்ல அதிகாரி அசிரிதன் சேர்வை கம்பம் ஓகே குமாரா பொங்கேட்டியா எஸ்பி பட்டணமா நாட்டரசன் கோட்டையா புதுப்பட்டியா நொண்டி கோவில்பட்டி எட்டி மங்களமா?
வண்டி ஏறிட்டானப்பா. ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு
என்னப்பா மொதல் மாடு பொறுக்க கிடக்குப்பா.
பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக கௌசிக் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி மகா தேவார் அதிபன் அதிபார் அதிபர் மகாராஜா அதிபார்.
மெதுவா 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 மெதுவா. ஏன் போட்டு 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 போட்டுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வந்தா ஒரு நிமிஷம் மெதுவா போ. மெதுவா மெதுவா மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மாமன்னர் மருதுபாண்டிய பேரவை இளைஞர்கள் புதுப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற நடுமாட்டு வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேவர் நினைவாக
கொஞ்சம் உள்ள வை லைட்டா. ஆ அப்படியே போட்டு.
இந்த முதமாட்டுக்கு முன்னாடி வர ரெண்டு யாரு பைக்கும்? முதமாட்டுக்கு முன்னாடி வர பைக்காரு மாடு வந்து சேர்ந்து வந்துடணும்.
மெதுவா மெதுவா மெதுவா
கோடீஸ்வரனா யாரு? முருகா கண்ணாடி வா, முன்னாடி கண்ணாடி முன்னாடி வா.
மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு வேண்டாம். இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், கடுமையா இலங்கிப்பட்டி, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக கல்லுப்பட்டி, ஐந்தாவதாக பொன்பேட்டி, ஆறாவதாக அதிகரை, ஏழாவதாக புதுப்பட்டி, எட்டாவதாக எட்டிமங்கலம் சேரனு.
சொல்லிட்டாச்சு. மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு மகா தேவனா, பசுபதியா, 18ஆம் மணியா, சந்திரனா, சிங்க மாணிக்கமா, கொட்டகுடி குமாரா.
முடிஞ்சுமா?
வீடியோ வண்டி எல்லாம் முன்னாடி வா, மாடு சேர போய் வீடியோ வண்டி எல்லாம் முன்னாடி வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதுபாண்டியன் வேண்படுவா வேண்படுவா மாமன்னர் மருதுபாண்டிய இளைஞர் பேரவை மற்றும் புதுப்பட்டி கிராமத்தார்கள் அம்பலார்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழாவிலே தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 12 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு எல்லா வண்டி அந்த டிராக்ல மாறிடுங்க.
சென்டர் சென்டர் நடுக்கோடு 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 நடுக்கோட்டில் போய்க்க.
தயவு செய்து பைக் பூரா அந்த டிராக்ல மாறுங்க. நீ மாமா மாமையும் கேட்கறது எங்க? முதல் பரிசு பெறுவதற்கு மகா தேவனா, 18ஆம் குடியை சேர்ந்த மணியா, கொட்டகுடி குமாரா,
ஹாய் போட்டா. அவனை எடுத்தியா இல்லையாடா? ஏண்டா எடுத்துட்டியா இல்லையா அவனை?
கொட்டகுடியை சேர்ந்த பசுபதியா. நான்காவதாக பொன்பேட்டி, மூன்றாவதாக இலங்கிப்பட்டி, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், முதலாவதாக பறவை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்விதன் சேர்வாய். பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக கௌசிக் ராஜா. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் SMS Umar. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுன நம்பலா.
மெதுவா மெதுவா
நான்காவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஐந்தாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசுமிதன் சேர்வை கம்பம் ஓகே குமார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆறாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் மருதப்ப சுவாமி துணாய்.
போட்டு போட்டு.
ஏழாவதாக நொண்டி கோயில்பட்டி நொண்டிச்சாமி துணாய். செட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன். காவல்துறை இளைய ராஜா ஒன்பதாவதாக. கடுமையான போராட்டம். போட்டு பைக் போட்டு பைக் போட்டா ஒடியாண்டு ஒடியான தம்பிகளா ஒடியான முருகா எல்லாரும் வீடி இருக்கிறா.
மெதுவா மெதுவா மெதுவா.
உனக்கு என்ன வேலை? ஒடியா வா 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 வா. அந்த மாரி மாரி என்ன மாரி மாரி அம்மா ஒடியாம்மா சகா மாரி ஒடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மகாதேவனா பசுபதியா கொட்டகுடியை சேர்ந்த குமாரா 18வது சேர்ந்த மணியா.
மெதா மெதா.
அப்படியே போட்டா அப்படியே போட்டா நடைபெற்று செம்பாவா ஆத்தி. முதல் பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வை நினைவாக கௌசிக் ராஜா.
அண்ணே முன்னாடி ஓட்டுறேண்ணே, ஓட்டுறேண்ணே. முருகா ஓட்ட சொல்லு முருகா.
இரண்டாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனா வரசு ஓட்டிக்கிறேன். கவுத்திட்ட மரச்சேன் ரைட்ட மரச்சேன் தாழ்த்த மரச்சேன் வேற இருக்கக்கூடாது. வரசு ஓட்டிக்கிறேன்.
மெதா மெதா.
யாரா இருந்தாலும் வரசு ஓட்டிக்கிறேன்.
இல்லை இல்லை, அப்புறம் என்ன சொல்கிறேன்.
சாரதிய கவனம், சாரதியர் கவனம்.
மெதா மெதா மெதா
வரசு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் கொட்டகுடியை சேர்ந்த கபிலார்.
மெதா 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 கொஞ்சம் மெதா.
மூன்று என்ன வேணும்? காந்தி பேர் சொல்லுவோம்ல, பைக்ல இருக்குது வரக்கூடாது.
ஏய் மாடுடா, ஏய்
முதல் பரிசு பெறுவதற்கு
ஓட்டுற போதுடா, ஓட்டுறா நீ ஓட்டுறா, லைட்டா ஓட்டுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ரொம்ப தள்ளிவாரியா கடுமையான பறவை பறவை.
மெதா மெதா.
முதலாவதாக பறவை, இரண்டாவதாக பொன்பேட்டி கொட்டகுடி, மூன்றாவதாக இலங்கைப்பட்டி அதிகாரி, நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக புதுப்பட்டி, ஆறாவதாக அதிகாரி கம்பம், ஏழாவதாக நொண்டி கோவில்பட்டி, எட்டாவதாக காவல்துறை இளையராஜா, ஒன்பதாவதாக கல்லுப்பட்டி மகாராஜா.
ஏய் ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் ஓட்டுங்கண்ணே. ஏய் இது கொஞ்சம் ஓட்டுறா சாமி, நீயே உள்ளே போறியடா. மெதா மெதா மெதா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பத்தாவதாக தேவாரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 என 3 பேர் முக்கணிக்கிறீர்கள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் கொட்டகுடி கபிலா கொட்டகுடியா. ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ரெண்டு பைக்குமே ஓரமா வந்துருக்கு.
போடு
முன்னாடி வந்துருங்க. ராஜாமணி என்ன என்ன ஒடியாங்க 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 ஒடியாங்க. வரட்டு வரட்டு மாட்டு வந்துடாம. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடியை சேர்ந்த கபிலார்.
விடுமா. அண்ணே அண்ணே ஓட்டு, நல்லா ஓட்டி லெஃப்டில் வச்சுக்க. இந்த அவர் போட்டு அவர் பண்ண வண்டி போய்க்கிட்டேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன கௌசிக் ராஜா.
அண்ணே அண்ணே, கொஞ்சம் ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்க, நிப்பாட்ட போகிறேன், நீங்கள் ஓட்டுங்க.
மூன்றாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுன நம்பலம் அதிகாரி வேங்கேஸ்வரர் நினைவாக சுனிதன் சேர்வாய்.
நீ ஸ்லோ பண்ணு,
நான்காவதாக அதாப்பம் எழுதிருக்கு
நிப்பாடு. சும்மா இறக்கு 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 இறக்கு.
இலங்கைப்பட்டி மாட்டில வந்து சூர்யாவே எழுதிட்டு போயிருக்கேன். ஆமா, சூர்யாட்ட கேட்டுக்க.
ஆ இல்லை இல்லை, இது போய்கிட்டு போய்கிட்டு போய்கிட்டு. ஆ இல்லை போடு, மெதுவாக போ, மெதுவாக போ. இங்கிட்டே வச்சுக்க. கொடி வந்து கூட்டுறடி முக்கு தானோண்ணே.
மருதுபாண்டிய வல்லாள தேவார்
ம்
கொட்டகுடியை சேர்ந்த கபிலா ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
ம் போயிரு, முன்னாடி போயிரு, ஓடி வந்துடும். பூரா உள்ளூருங்க. போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு பொன் பேத்தியா பறவையா, பொன் பேத்தியா பறவையா, பொன் பேத்தியா பறவையா, பொன் பேத்தியா பறவையா?
ஏய் பார்த்து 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 பார்த்து.
கடுமையான போராட்டம்.
ஏய் கோடி அண்ணே, கோடி கோடி வருங்க, நிப்பாட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு எல்லா பைக்கில் போடுறா, எல்லா பைக்கில் பாருங்க, மாடு முடிச்சா ஏற்கனவே முடிக்கிட்டு போங்க.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடி கபிலாஸ்.
ஏய் நிப்பாட்டுங்க கோடியா.
முட்டைகளா 1000 ரூபாய் இதைக்கு. போய் திருப்பிக்கணும் அண்ணா, போய் திருப்பின, போனே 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 போய் திருப்பின. முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேத்தி கொட்டகுடி. இரண்டாவதாக மூணாவது மாடு வந்து இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுன் நம்பலாம். யாருக்கு வேணும்?
போடு லைட்டாக போட்டு.
திருப்பி நிப்பாட்டிக்கிறவா?
இல்லை எங்கடா நிப்பாட்டுங்க. ஆ லெஃப்டில் முன்னாடி ஏற்றி
துணைச்சாரி மற்றும் ஒரு ஆள் மட்டும்தான். போட்டு வேன் போட்டா
லெஃப்டில் நிப்பாட்டிங்க.
யாரும் பிடிக்காதீங்க.
தண்ணிக்கெல்லாம் கொடுத்துறாது வந்து
ஆ அப்படியே நிற்கிறேன். ஆ அப்படியே வண்டியில் இருக்கேன், வண்டியில் இருக்கேன், அப்படியே இரு.
வண்டியில இருக்கியா?
ஆ இல்லை சரி இறங்கிடவா? இரு
இல்ல இல்ல, சும்மா இரு, சும்மா இரு.
மூன்றாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலாம்.
இரு இறங்கிறேன் இறங்கிறேன் இரு.
நான்காவதாக ஐந்தாவதாக மருதப்ப சாமி துணை கல்லுப்பட்டி.
இல்லை அப்படி அங்கே இருந்துக்க.
ஏய் வா, பாலு பாலு பாலு, வா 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 வா. சென்ட்ரு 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 சென்ட்ரு, மெதுவா மெதுவா, கொஞ்ச நேரம் போகல. மெதுவா மெதுவா மெதுவா. இதில் கொஞ்ச தூரம் போவான். அங்கே எத்தனை வண்டி போகுது? 3 வண்டியா? சரி, அப்புறம் மெதுவாக எடுத்துக்கோ, நான் வந்துடுறேன். மெதுவா மெதுவா மெதுவா.
3 நாளுக்கு மல்லு கட்டமே அந்த 1 2க்கு நல்லா ஓட்டியா?
கடுமையான ஓட்டு பாதி. போச்சுடா போச்சுடா போச்சுடா. மெதுவா மெதுவா மெதுவா.
ஆ போட்டேன். ஆனால் ரிசல்ட் மாறாமல் அப்படியே தான் போதா? போட்டு லைட்டாக போட்டு. சரி போ, முன்னாடி போயிட்டு வந்துடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவார் கொட்டகுடியை சேர்ந்த கபிலான்.
போட்டு போட்டு ரெண்டு ரெண்டு நடுக்கோடு நடுக்கோடு நடுக்கோடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனியமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா. நாங்க வாக்கையில மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அம்மன் மருதப்ப சுவாமி துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலமா, எஸ்பி பட்டணம் SMS உமரா, புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா.
போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவார் கொட்டகுடியை சேர்ந்த கபிலான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா.
ஆ சரி விடுவோம், திரும்ப விட்டுட்டு பின்னாடி போயிட்டு திருப்பி வந்துடுவோம். போ,
முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிட உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடியைச் சேர்ந்த கபிலான்.
இறங்கி நிப்பாட்டு சும்மா.
இரண்டாவதாக பறவை நகர
போட்டு போட்டு. ம் அப்படியே மூணு விடு லைட்டாக லெஃப்டில் போட்டு. அப்படியே ரன்னிங்கில் போ, ரன்னிங்கில் போயிட்டு ஏய் அவ்வளோ போயிடும். நீ போயிடும், நீ போயிரு. அண்ணே நீ ஓட்டிடு, ஸ்லோவாக ஓட்டிடு. ஆ போகலாம்.
ஆ ஏறு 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 ஏறுப்பா ஏறுப்பா ஏறுப்பா. ஏந்துருமா? ஆஹா, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு, இடம் காலி போயிடும். ஆஹா, ஆ போகலாம். நீ போயிடுமா? போயிரு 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 போயிரு. இல்லை போதும் போயிரு. ஒன்றும் இல்லை, போய் போயிரு போயிரு. ஆ போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு, இரண்டாவது பிடிப்பதற்கு
மெதா மெதா மெதா
பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா.
மெதா மெதா மெதா.
சாரதியில் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. ஒரு ரெண்டு வண்டியா வரியா விரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
போட்டு லைட்டாக போ லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடி கபிலார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா, மகா தேவனா, அதிபனா, சத்யாவா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடியை சேர்ந்த கபிலார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக கௌசிக் ராஜா. நாங்க பார்க்கல மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலா.
இந்த கங்க அந்த கங்க எல்லாம் நல்லா போதாப்பா. இந்த வாட்டு ரோட்டில் போக வேண்டியது.
நான்காவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணையா புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜா.
போட்டு போட்டு போ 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 போ. ஏய் ரெண்டு பேருமே போ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிட உரிமையாளர் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடி கபிலன்.
நீ வாட்டு சொல்லிக்கலிக்க நிற்கிற. ராஜகுமாரனே இரு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக கௌசிக் ராஜா. கலிசங்கர் வீட்டுக்காரருடன் நிற்கிறானா? அண்ணே பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி கொட்டகுடி.
ஹலோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடி கபிலன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக கௌசிக் ராஜா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ஏய் ஏய், நீ ஏன் நிப்பாட்டுற?
நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஏய், அங்கே ஓட்டுறேன், லைட்டாக ஓட்டுறேன்.
பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடியைச் சேர்ந்த கபிலன் கபிலன்.
விடுவோமா விடுவோமா விடுவோமா?
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக.
போ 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 போ. அங்கிட்டு தான் விடணும், இங்கிட்டு விட முடியாது. மாடு இங்கிட்டு தான் வருது.
யாருமே இல்லை. அந்த பைக்ல யாரு?
ஆ, லெஃப்டில் போ, லெஃப்டில் போ, லெஃப்டில் போ.
அந்த பின்னாடி பச்சை துண்டு யாரு? நமக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கொட்டகுடியை சேர்ந்த கபிலன்.
ம், உள்ள வை.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
போட்டோம்.
கொட்டை வேண்மதுவா வேண்மதுவா கொட்டகுடி கபிலன்.
ம், ஓகே. அப்படியே அப்படியே லெஃப்டில் நிப்பாட்டு. சும்மா நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆஹா, சும்மா லெஃப்டில் இறக்கி நிப்பாட்டு. ரோட்டை ஒன்று இறக்கு இறக்கு, சும்மா இறக்கு. போயிரு விடு. போட்டு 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 போட்டு, லைட்டாக போட்டு. போகலாம் போகலாம் போகலாம். அப்படியே போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு. லெஃப்ட்டு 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 எல்லையை கொடு. ஏய் இரு, நிப்பாட்டு நிப்பாட்டு. நீ போ நீ போ நீ டக்குன்னு போ, இல்லை நிப்பாட்டு. எல்லையை நான் நின்று காட்டணுமாடா? ஆ, அப்படி நிப்பாட்டிக்க. நீ போயிருவியா? நீ போயிரு.
ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் நான்காவதாக. ஐந்தாவதாக புதுப்பட்டி
விளைக்கிறேன் விளைய விளைய விளைய. மாறினேன் மாறினேன்.
சுவாமி.